இயற்கை முறையில் விளைந்த பாரம்பரிய அரிசி மற்றும் சிறுதானிய சத்து மாவு விற்பனைக்கு உள்ளது. ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும். இதில் 10 பாரம்பரிய அரிசி, 7 சிறுதானியங்கள் உள்ளடங்கியது.
வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Kubota கம்பெனி தயாரிப்பான 2441ங்கிற mini tractor மற்றும் 20 blade saktiman Rotovator மற்றும் கரும்புக்காடு மண் அணைக்கும் ரிட்ஜர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year 2018 model வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் 1340 மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு சுமாராக ஒரு 70%க்கு உள்ளே இருக்குது. வண்டி பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷன் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 24 HP. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்துக்கோ. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக்கும் இந்த வண்டியில் உள்ளது. Kubota 24 HP பொறுத்தளவுக்கு ஒரு சிறந்த mini tractor, சொந்த ஓட்டுக்கு அருமையான வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். இந்த mini tractor பொறுத்தளவுக்கு சேறு ஓடாத வண்டி. இந்த மினி டிராக்டரோட சேர்ந்து 2 இம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க. முதலாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா 2019 மாடல் 20 பிளேடு saktiman Rotovator. Rotovator பொறுத்தளவுக்கு நல்ல கண்டிஷனில் உள்ளது. இரண்டாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா கரும்பு காட்டுக்கு மண் அடைக்கக்கூடிய ரிட்ஜர். ரிட்ஜரோட கண்டிஷன் தெளிவாக உள்ளது. இந்த mini tractor பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. வண்டியோட பதிவெண் பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்துக்கு உட்பட்ட பதிவெண் உள்ளது. இந்த Kubota 24 HP mini tractor மற்றும் சக்திமான் ரோட்டோவேட்டர் மற்றும் கரும்பு காடு மண் அணைக்கும் ரிட்ஜர் இந்த மூணு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை 4.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளின் விற்பனையை பற்றி அறிந்து கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.